ஒவ்வொரு செல்லும் தூய்மையாக இருக்குது அப்படின்னா முழு உடலும் தூய்மையாக இருக்குது, அப்படித்தானே? அப்போ உணவை நிறுத்தணும். உணவை நிறுத்திட்டு இந்த வேலையை செய்தால்தான் அது முழு பலனை தரும். அப்போ என்ன செய்யணும்? ஏலக்காய், சோம்பு, வெந்தயம், பட்டை, பட்டை கிராம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீராக அரை லிட்டர் நீருக்கு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நோய்களுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் கழிவுகள் தேங்கிட்டு இருக்கிறது தான் காரணம். நம்ம உடம்புலேயே ராஜ உறுப்புகள்னு இருக்குங்க. மூளை, நுரையீரல், இருதயம், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம்னு ஒரு ஆறு ராஜ உறுப்புங்க. இந்த ராஜ உறுப்புகளுடைய ஆரோக்கியத்தில் தான் ஒரு மனிதனுடைய முழு ஆரோக்கியமே அடங்கியிருக்கு. ஒவ்வொரு ராஜ உறுப்புகளையும் எதன் அடிப்படையில் எப்படி தூய்மையாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், நாம் முழு ஆரோக்கியத்தோடு திகழலாம். வரக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு சனி, ஞாயிறு, திங்கள் தினமும் இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை இந்த வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் அழைத்து உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். உடலில் சேரும் கழிவுகளை நீக்க என்ன செய்ய வேண்டும்? பாருங்கள், தினமும் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சிடறோம், அதுவும் உடல் சுத்தம்தான். ஆனால் உடம்புக்கு வெளியில் வந்து நம்ம குளிச்சுக்கிறதுனால உடல் மேல்புறம் வேணால் சுத்தமாகலாம், தூய்மையாகலாம். ஆனால் உடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய உள் உறுப்புகள் இருக்குது இல்லைங்களா, கிட்டத்தட்ட நூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட உறுப்புகள் நமக்கு உள்ளே இருக்குங்க, உள்ளுறுப்புகளாகவே இருக்கிறது. அப்போ இத்தனை உறுப்புகளையும் நம்ம தூய்மையாக பராமரிக்கணும் அப்படின்னா முழு உடல் சுத்தம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ முழு உடலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆர்கனுமே, அதாவது சொல்ல இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஒவ்வொரு செல்களுமே வந்து பார்த்திங்கன்னா அசுத்தமின்றி தூய்மையானதாக இருக்கணும். அசுத்தத்தை நீக்கிக்கொண்டே இருக்கணும். அப்போ தானே அந்த செல்லு தூய்மையாக இருக்கும். ஒவ்வொரு செல்லும் தூய்மையாக இருக்குது அப்படின்னா முழு உடலும் தூய்மையாக இருக்கும், அப்படித்தானே? அப்போது எந்த செல்களெல்லாம் அழுக்கு அசுத்தங்கள் சேர்ந்து கொண்டே போகுமோ சேர சேர நோயாக பெருகும். அப்போ முழு உடல் ஆரோக்கியம் என்பது ஒவ்வொரு செல்லிலும் ஆரோக்கியத்தை நாம் பேணுவது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போது இந்த முழு உடலிலும் ஆரோக்கியத்திற்காக நாம் என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் நாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போது நம்ம உடம்பு வந்து பாருங்கள் முக்கால் பங்கு நீரால் ஆனது இல்லையா? எழுபதிலிருந்து எண்பது சதவீதம் இந்த உடலில் வந்து நீர்ச்சத்து தான் அதிகமாக இருக்கிறது. அப்போ இதை தூய்மைப்படுத்துவதில் மற்ற எல்லாவற்றிலும் ஒரு சிறப்பான பங்கு எதற்கு உண்டுன்னு கேட்டிங்கன்னா நீருக்கு உண்டு. என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சில மூலிகை பொருட்களை சொல்கிறேன். இதையை வந்து நீரில் பயன்படுத்தி இந்த உடலை வந்து நம்ம தூய்மைப்படுத்தி கொள்ள முடியும். நம்ம அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அந்த பொருட்கள் எல்லாமே சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்துமே மூலிகை குணம் வாய்ந்தவை தான். அனைத்துக்குமே நோய்களை போக்கும் வல்லமை உண்டு. என்ன அதை இன்னுமே கொஞ்சம் வேறு மாதிரி பயன்படுத்தணுமா இந்த உடலை தூய்மைப்படுத்திக்கிறதுக்கு நல்லா உதவி செய்யுங்க. ஏலக்காய் இருக்கு இல்லைங்களா, ஏலக்காய் நீர். ஏலக்காய் நீர் அப்படின்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்குன்னு வச்சுங்களேன். அரை லிட்டர் தண்ணீர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் இரண்டு அல்லது மூன்று ஏலக்காய் ஒன்று ரெண்டை நசித்து போட்டுறது. இந்த தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா வெது வெதுப்பான நீராக இருக்கணும். அதாவது காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மூணு ஏலக்காயை நசித்து போட்டு அரை லிட்டர் தண்ணியில் காய்ச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா இந்த தண்ணீரை மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், காலை உணவை கட் பண்ணணும். இந்த மாதிரியான குடல் சுத்தமெல்லாம் நீங்கள் பண்ண போகிறீங்க, உடலை தூய்மைப்படுத்திக்கிறதுக்கு ஒரு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா முதல் வேலை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நீர் ஆகாரத்துக்காக மாறிட்ட மூலிகை நீர் ஒன்றை வந்து எடுத்துக்கிட்டு தான் நம்ம இதை சுத்தம் பண்ணுறதுக்கான வேலையை செய்ய போகிறோம் அப்படின்னா அப்போ உணவை நிறுத்தணும். உணவை நிறுத்திட்டு இந்த வேலையை செய்தால்தான் அது முழு பலனை தரும். அப்போ என்ன செய்யணும், இப்போ காலையிலிருந்து துவங்குறோம்னு வச்சுக்கங்களேன். இப்போ காலை உணவை நிறுத்திட்டு இந்த அரை லிட்டர் தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் நீரை வந்து நாம் எடுத்துக்கலாம். காலை உணவே அதுதான். அந்த உணவாக அதை சாப்பிட்றோங்கிறாங்க. எப்படி மெதுவாக சாப்பிடணுமோ அந்தளவுக்கு நிதானமாக மெதுவாக சுவைத்து சாப்பிடுங்க. ஏலக்காய் ஒரு பெரிய கிருமி நாசினிங்கோடங்க, கழிவுகளை நீக்கக்கூடியது. நாம் ஏதோ வாசனைக்காகவும் சுவைக்காகவும் வந்து உணவில் சேர்க்கிறோம் இல்லையா, அது அது மட்டும் இல்லைங்க, கழிவுகளை நீக்குவதற்கும் ஏலக்காய் நீர் வந்து பயன்படுகிறதுங்க. இப்போ இந்த இடத்துல ஏலக்காய் எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா சோம்பு இருக்குது இல்லைங்களா, சோம்பை வந்து நீங்கள் அந்த தண்ணியில் போட்டு வச்சுட்டு நீங்கள் குடிச்சிங்கனாலும் இதே போல் தூய்மை செய்யக்கூடிய வேலையை செய்யும். ஏலக்காய், சோம்பு, வெந்தயம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பட்டை பட்டை கிராம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதையும் வந்து பார்த்திங்கன்னா நீராக அரை லிட்டர் நீருக்கு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு கேட்டால் உங்களுக்கு தண்ணீர் அதிகம் தேவைப்படும்னா ஒரு லிட்டர் அளவு கூட தண்ணீரை வந்து நீங்கள் இது தயார் செய்து வச்சுக்கோங்க. இதைய எவ்வளவு நாளுக்கு காலை உணவை நிறுத்திவிட்டு நீங்கள் இது போன்ற ஒரு மூலிகை நீரை தயாரித்து நீங்கள் பயன்படுத்தலாம்னு உங்களுக்கு தோணுதோ அந்தளவுக்கு நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். எவ்வளோ நாள் பயன்படுத்தினா நன்மை நல்லதான். சில பேர் சொல்லுவாங்க காலை உணவை கண்டிப்பாக தவிர்க்கக்கூடாது. உண்மைதான், காலை உணவை நம்ம தவிர்க்க போகிறது இல்லை. எதற்கு? இந்த உடல் சுத்தத்துக்காக ஒரு சிறிது நாட்கள் மட்டும், அது ஒரு வாரமாக இருக்கலாம், பத்து நாளாக இருக்கலாம். இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வழக்கம் போல் ஒரு உணவு முறைக்கு நீங்கள் திரும்பலாம். இதை செய்து கொள்ளும்போது வந்து பாருங்கள், இந்த மூலிகை நீர் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு செல்களிலும் இருக்கக்கூடிய நச்சுக்களை எல்லாம் வெளியேறதுக்கான வெளியேற்றுறதுக்கான வேலை செய்யும். ஏன்னா உணவை ஜீரணம் பண்ணுறதுக்கான வேலை இப்போ இல்லை. ஏன்னா காலை நேரத்தில் கிளீனிங் பர்பஸ்க்காக நீங்கள் இந்த வேலையை செய்யும்போது இதற்கான வேலை முழுமையாக நடைபெற ஆரம்பிக்கும். எந்த ஒன்றை பயன்படுத்தினாலும் சரியே, இது வந்து ஒரு அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் அளவுக்கு நீராக இருக்க வேண்டும். இதை நீங்கள் குடிப்பதே வந்து பார்த்திங்கன்னா நிதானமான இதில் தான் குடிப்பீங்க. இப்படி குடித்து முடித்து விட்டு அப்புறம் அதுக்கப்புறம் மதிய உணவுலேருந்து நீங்கள் மாறிக்கலாம். ஆனால் காலை வேலை காலை வேலை இதுக்காக ஒதுக்குறீங்க அப்படின்னா ஒரு உடம்பு தூய்மை, அதாவது உள் உள்பக்கம் உள் அவயங்களுக்கு தூய்மைக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி அதை செய்யும்போது அந்த வேலை நடக்கும். இது இல்லாமல் இந்த மூலிகைகளை எதையும் பயன்படுத்தாமல் வெறுமனே தண்ணீரை மட்டும் பயன்படுத்தியும் உடலை தூய்மை செய்யலாம். நம்ம வெளியில் எப்படி நீரை பயன்படுத்தி குளித்து உடம்பை சுத்தம் பண்ணுறோமோ அதே மாதிரி தண்ணீர் விரதமாக இருந்து மூலிகைகளை நீங்கள் எதுவும் போடணும்னு அவசியமே இல்லை. மூலிகைகள் போடாமையே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நீரை மட்டும் அருந்துவது.
அது எத்தனை நாளைக்கு வச்சுக்கலாங்க? இரண்டு நாள் மூன்று நாட்கள் கூட நீர் விரதமெல்லாம் இருக்கலாம். இந்த சஷ்டி விரதமெல்லாம் இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது பெரும்பாலும் ஏதாவது பழங்கள் இது மாதிரி சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. நாம் சொல்கிறது வெறும் தண்ணீர் மட்டுமே அருந்தி கொண்டு இருந்தீங்கன்னா தண்ணீரை போல் தூய்மை செய்யக்கூடிய பொருள் உலகத்தில் இல்லைங்க. அந்தளவுக்கு உள்ளுறுப்புகளை தூய்மைப்படுத்தும். என்ன, இது வரைக்கும் அந்த மாதிரி விரதமே இல் இருந்து பழகாதவங்களாக இருந்தால் அப்படி ஒரு ரெண்டு நாள் மூன்று நாட்களாக தொடர்ந்து இருக்க முடியாது. என்ன செய்யலாம்? அவரவருக்கு பொருத்தமான அளவுக்கு ஒரு நேரமோ ரெண்டு நேரமோ தண்ணீரை மட்டுமே குடித்து கொண்டு இருப்பது. அந்த உணவை நிறுத்திட்டு தாங்க, உணவை நிறுத்திட்டு நீரை மட்டும் எடுத்துக்கொண்டு இருப்பது. இது வந்து பார்த்திங்கன்னா குடலை சுத்தம் செய்யும், உடலையும் சுத்தம் செய்யும். உள் உறுப்புகள் எல்லாமே வந்து பாருங்கள் நீரால் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் கழுவப்படுகிறது. அதனால் உடம்பு வந்து சீக்கிரமாக தூய்மையாயிரும். பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது அன்று பொருள் அல்ல, புரிஞ்சுங்க. இதை சுத்தம் செய்வதற்காக நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு முறை நீங்கள் இந்த இதை பயன்பாட்டுக்கு வரீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு அப்புறமா கூட நீங்கள் இந்த வேலையை மறுபடியும் செய்யலாம். இந்த உடலை சுத்தமாக வைத்து கொள்வதற்காக நாம் இத்தனை இந்த வேலைகள்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம குறிப்பிட்டிருக்கக்கூடிய மூன்று வழிமுறைகளில் உங்களுக்கு எது பொருத்தமாக இருக்குமோ நீங்கள் அதை பின்பற்றி இந்த உடலை தூய்மைப்படுத்தக்கூடிய பணியை நம்ம செஞ்சுக்கலாங்க. இந்த நோய்களுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் கழிவுகள் தேங்கிட்டு இருக்கிறது தான் காரணம். நம்ம உடம்புலேயே ராஜ உறுப்புகள் இருக்குங்க. மூளை, நுரையீரல், இருதயம், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம்னு ஒரு ஆறு ராஜ உறுப்புங்க. இந்த ராஜ உறுப்புகளுடைய ஆரோக்கியத்தில் தான் ஒரு மனிதனுடைய முழு ஆரோக்கியமே அடங்கியிருக்கு. ஒவ்வொரு ராஜ உறுப்புகளையும் எதன் அடிப்படையில் எப்படி தூய்மையாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், நாம் முழு ஆரோக்கியத்தோடு திகழலாம். வரக்கூடிய ஜூலை மாதம்
இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு சனி, ஞாயிறு, திங்கள் தினமும் இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை.
இந்த வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் அழைத்து உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள்.